ஜூலை 1ஆம் தேதி காத்திருக்குது. என்ன பரிசுன்னு தானே நீங்க ஆவலா பார்த்துட்டு இருக்கிறீங்க. அத்துணை வாக்காளர் பெருமக்களுக்கும் தமிழக அரசு 40க்கு 40 வெற்றியை கொடுத்திருக்கிற திமுக அரசுக்கு திமுக கொடுக்க போற பரிசு, மிகப்பெரிய பரிசு ஜூலை 1ஆம் தேதி காத்திருக்குது. என்ன பரிசுன்னு தானே நீங்க ஆவலா பார்த்துட்டு இருக்கிறீங்க. மின்சார கட்டணம் உயர்வு இன்னைக்கு செய்தித்தாள்ல வந்துருச்சு. இது இன்னைக்கு வந்ததுலாம் நினைச்சிடாதீங்க தயவு செஞ்சு. இது வந்து சமீப ஒரு 6 மாசத்துக்கு முன்னாடியே ஒரு முறை வந்து ஆதார் கார்டுல எல்லாமே இணைக்கணும் அப்படின்னு சொல்லி ஆன்லைன் பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு சொல்லிட்டு இருந்தாங்க. அது வந்து அன்புமணி வந்து அறிக்கை விட்டிருந்தாரு. அவர் அறிக்கை விட்டதுக்கு அப்புறம் இல்ல நாங்க வந்து இது ஆன்லைன் பண்றதுக்காக ஈஸியா அது அணுகிறதுக்காக நாங்க செய்யறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அது காலப்போக்குல அமைதியா விட்டு சமீபத்துல ஒரு வாரத்துக்கு முன்னாடி, 2-3 வாரத்துக்கு முன்னாடி என்ன பண்ணாங்கன்னா, இபில இருந்து எல்லாருமே மீட்டர் மீட்டரா போய் செக் பண்ண ஆரம்பிச்சாங்க. என்னடா செக் பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட, ஏங்க எதுக்கு செக் பண்றீங்க, என்ன பண்றீங்க அப்படின்னு கேட்டா, இல்ல ஒண்ணும் இல்ல, எத்தனை மீட்டர் இருக்கு என்னன்ட்டு கணக்கு பண்றோம் அப்படின்னாங்க. அடுத்து இடையில ஒரு அறிக்கை வந்தது. என்ன அறிக்கை? ஒரே பேர்ல எத்தனை மீட்டர் இருக்குன்னு நாங்க செக் பண்றோம் அப்படின்னாங்க. அடுத்து என்ன நடக்குது? இப்போ தேர்தல் முடிஞ்சுச்சு, ஜூலை 1ஆம் தேதி மின்சார கட்டணம் உயர்வு உயர்த்தப்படும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இதுதான் தமிழக மக்களுக்கு மிகப்பெரிய பரிசு. வருஷம் இன்க்ரீஸ் பண்றது, ஆமா இது ஒண்ணு, வருஷம் வருஷம் இன்க்ரீஸ் பண்றதா சொல்லியிருக்கிறாங்க. பார்ப்போம் இன்னும் என்னென்ன தமிழக மக்களுக்கு இந்த திராவிட அரசு பரிசு வழங்க போகிறது அப்படின்ட்டு காத்திருந்து பார்ப்போம். இது தருமபுரி செய்தி யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் நன்றி. மறக்காம தருமபுரி செய்தி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.